Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. இன்னைக்கு பொள்ளாச்சி to கரூர் மெயின் ரோட்டில் ஒரு 2.75 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. மெயின் ரோடு பேஸ் 600 அடி இருக்குதுங்க. இது வந்து ஸ்டேட் ஹைவேங்க. ஹைவே நம்பர் 21ங்க. இந்த ரோடு நேராக கொச்சினே போகுதுங்க. பொள்ளாச்சி, பாலக்காடு, கொச்சினே போகுதுங்க. சரக்கு போக்குவரத்து அதிகமாக இருக்கிற ரோடு இருக்குதுங்க. இந்த மெயின் ரோடு பேஸ்லேயே 2.75 ஏக்கர் சமசதுர வடிவில் ஃபென்சிங்கோட வடக்கு பார்த்த ப்ராப்பர்ட்டிங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கரை 1 கோடி 40 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பக்கத்தில் பேக்கரி இருக்குதுங்க, கம்பெனி இருக்குதுங்க. பாருங்க, கம்பெனி ஊர் பக்கங்க. சைட் போடுறதுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணுங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க: 944 260 59 63. நன்றி, வணக்கம்.